அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாக ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறுதுங்க. நிறைய பேர் நம்முடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு நாங்களும் இந்த உண்மையான kp ஜோதிடத்தை படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருந்தீங்க. இப்போ ஜோதிட பயிற்சி வகுப்பு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அதாவது என்னென்னா, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் வந்து இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கப்படுதுங்க. அடிப்படையிலிருந்து பலன் சொல்கிற வரைக்குமான முழுமையான ஜோதிட பயிற்சி வகுப்பு. இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஜோதிட முன் அனுபவம் அப்படின்றலாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த பயிற்சி வகுப்பில் ஒரு பிறப்பு ஜாதகத்துக்கு எப்படி முழுமையான வகையில் பலன் சொல்கிறது, பிரசன்ன ஜோதிடத்தின் மூலம் எப்படி பலன் சொல்கிறது, இந்த மாதிரியான தகவல் எல்லாமே வந்து இந்த பயிற்சி வகுப்பில் வந்து சொல்லித்தரப்படும். பயிற்சி முடித்த மாணவர்களுக்கு பயிற்சி சான்றிதழும் வந்து வழங்கப்படுங்க. எனவே நிறைய பேர் நாங்களும் படிக்கணும்னு வந்து உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து தெரிவிச்சிருந்தீங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்குதுங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது மணிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். மொத்தம் மூணு மாதம் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுங்க. மொத்தம் பன்னிரெண்டு வகுப்பு, மூன்று மாதம் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த பயிற்சி வகுப்பில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, முதல் இரண்டு வகுப்பு வந்து உங்களுக்கு இலவசம். ஃபஸ்ட்டு ரெண்டு வகுப்பில் அடிப்படையான ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் எல்லாமே வந்து சொல்லித் தருவோம். இந்த அடிப்படை இந்த காரகத்துவம், இந்த அடிப்படை ஜோதிடம் வந்து இலவசம். அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம kp அஸ்ட்ராலஜிக்குள்ளே வந்து போயிடுவோம். அதனால் நீங்களும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மேலும் தகவல், இந்த பயிற்சி வகுப்புக்கு எவ்வளோ ஃபீஸு, அதுக்கடுத்து வந்து வேறு எதனா உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இது வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த பயிற்சி பிரணவபீடம் ஆன்மீக அறக்கட்டளை, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூரில் நடைபெறுது. நன்றி, வணக்கம்.